தூத்துக்குடியில் செவிலியர் தின விழா கூடுதல் ஆட்சியர் ஐஸ்வர்யா செவிலியர்களுக்கு விருது வழங்கி பாராட்டு தெரிவித்திருக்கிறார். தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் செவிலியர் தின விழா மருத்துவக் கல்லூரி முதல்வர் சிவக்குமார் தலைமையில் செவிலியர் கண்காணிப்பாளர் சாந்தகுமாரி முன்னிலையில் நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக தூத்துக்குடி மாவட்ட கூடுதல் ஆட்சியர் ஐஸ்வர்யா கலந்து கொண்டு சிறப்பாக சேவை செய்த மூத்த செவிலியர்களுக்கு விருதுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டினார். விழாவில் பேசிய கூடுதல் ஆட்சியர் ஐஸ்வர்யா செவிலியர்களின் தியாக மனப்பான்மையையும் கருணை நிறைந்த பணிகளையும் பாராட்டினார். முன்னதாக மருத்துவக் கல்லூரி முதல்வர் சிவக்குமார் தலைமையுரையாற்றினார். செவிலியர் கண்காணிப்பாளர் சாந்தகுமாரி, செவிலியர் பயிற்சி பள்ளி முதல்வர் ஞான சிரோமணி, ஹெலன், இந்திராணி வாழ்த்துரை வழங்கினர். தமிழ்நாடு அரசு செவிலியர்கள் சங்க இணைச் செயலாளர்கள் செல்வம் அனைவரையும் வரவேற்றார். செவிலியர் சங்க செயலாளர் உமா மகேஸ்வரி வரவேற்புரை கவிதை வாசித்தார். நிகழ்ச்சியில் நூற்றுக்கணக்கான செவிலியர்கள், மாணவிகள் மெழுகுவர்த்தி ஏந்தி செவிலியர்கள் பணி உறுதிமொழியினை ஏற்றுக்கொண்டார்கள். நிகழ்ச்சியில் துணை மருத்துவ கண்காணிப்பாளர் குமரன், துணை முதல்வர் கலைவாணி, எலும்பியல் துறை பேராசிரியர் ஜேம்ஸ், உறைவிட மருத்துவர் சைலஸ் ஜெபமணி மற்றும் அரசு செவிலியர்கள் சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நமது செவிலியர் கண்காணிப்பாளர் நிலை 2 அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
செவிலியர்கள் மற்றும் செவிலியர் பள்ளி மாணவிகளின் பரதநாட்டியம் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.
நமது செவிலிய பயிற்சி பள்ளியின் முதல்வர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
நிறைவாக செவிலியர் ஜலன்ஸ் நன்றி தெரிவித்தார். தூத்துக்குடியிலிருந்து தமிழண்டா ஜெகஜீவன்.
அனைவருக்கும் காலை வணக்கம். செவிலியர் அனைவருக்கும் உலக செவிலியர் தின வாழ்த்துக்கள். தமிழகத்தின் இளம் வயதில்
அண்ணா அண்ணே அண்ணா அண்ணே.
ஈக்விட்டாஸ் பேங்க் மேனேஜர் அவர்கள் எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்த ஏனைய போட்டோகிராஃபர்ஸ், பத்திரிகை நிருபர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் செவிலியர் தின வாழ்த்துக்கள் சொல்வதோடு வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
செவிலியர் தினமாக கொண்டாடப்படுகிறது. இவ்விழாவின் முதல் நிகழ்வு அதில் உள்ள இருளை நீக்கி ஒளியை ஏற்றி வைப்பதற்காக இங்கே சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் நமது கூடுதல் ஆட்சியர் வளர் இவ்விழாவை தலைமையேற்று நடத்தும் நமது மருத்துவக் கல்லூரியின் முதல்வர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
65 ஆன்வர்ட்ஸ் தான் நம்ம இந்த இன்டர்நேஷ்னல் 18, அதாவது 1860ல தான் நம்ம ஃப்ளாரன்ஸ் நைட்டிங்கேல் இந்த ஹோல் அதாவது வேர்ல்டில் நம்மளோட நர்சிங் ஸ்கூல் ஆரம்பிச்சது வந்து 1860 ஆன்வர்ட்ஸ் தான்.
எனது தொழிலை அர்ப்பணிப்புடனும் நடத்தி செயல்படுவேன் என உறுதியெடுக்கிறேன். எனக்கோ எனது செவிலிய பெயருக்கோ களங்கம் விளைவிக்கும் அனைத்து செயல்களில் இருந்தும் நான் விலகி இருப்பேன். பிணியாளர்களுக்கு எந்த விதமான கெடுதலையும் விளைவிக்கக்கூடிய மருந்தினை கொடுக்கவோ அல்லது நான் எடுக்கவோ மாட்டேன். எனது சக்திக்கு உட்பட்டு எனது செவிலிய பணியின் தரத்தை நிலைக்கச் செய்யவும் அதன் வளர்ச்சிக்கும் மேம்பாட்டிற்கும் நான் பாடுபடுவேன். நான் பணியில் இருக்கும் பொழுது எனக்கு தெரிய வருகிற பிணியாளர்களின் தனிப்பட்ட மற்றும் குடும்பம் சம்பந்தப்பட்ட செய்தியின் ரகசியத்தை காப்பேன். எனது முழு மனதுடன் மருத்துவர் நோயாளிக்கு செய்யும் பணிகளில் அவருக்கு உதவியாக இருப்பதுடன் என்னிடம் ஒப்படைக்கப்பட்ட பிணியாளரின்.